குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான டிசம்பர் 2024 ஆண்டிற்கான பொது பலன்களை இன்றைய நிகழ்ச்சியில் காண்போம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். மீனராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய கிரகநிலைகளை முதல்ல பார்த்துருவோம். கிரகநிலைகள் உங்கள் ராசியிலே ராகு இருக்காரு, 3ஆம் இடத்தில் குரு வக்கரமாக இருக்காரு, 5ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்காரு 6ஆம் தேதி வரைக்கும். 7ஆம் தேதிக்கு மேலே வக்கரம் அடைஞ்சு நீச்ச வக்கர நிலையில இந்த மாதம் முழுக்க இருக்கிறாரு. 7ஆம் இடத்தில் கேது, 9ஆம் இடமான விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைவு. 16ஆம் தேதிக்கு மேலே 9ல இருந்து சூரியன் 10க்கு போயிடுறாரு. அதே போல 16ஆம் தேதி வரைக்கும் வக்கரமா இருக்கிறாரு புதன் 9ஆம் வீட்டுல. 16ஆம் தேதிக்கு பிறகு வக்கர நிலையிலிருந்து நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. 10ஆம் இடமான தனுசுல சுக்கிரன் இருக்காரு. இந்த மாதம் 27ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் 11ஆம் இடமான மகரத்துக்கு வந்துடுறாரு. 12ஆம் வீடான கும்பத்துல சனி இருக்கிறாரு. இதுதான் உங்களுடைய கிரகநிலைகள். உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இருக்காரு. ஸோ இந்த கிரகநிலைகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். நேயர்களே, மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு முயற்சி ஸ்தானமான ரிஷபத்தில் வக்கரமாக இருக்காரு. வக்கரமாக இருக்கிறவர் உங்களுடைய 9ஆம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறாரு. ஸோ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் அதிகம் பண்ணுங்க. இஷ்ட தெய்வம் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனைகளில் கண்டிப்பாக வழிகாட்டும். லக்னாதிபதி வக்கரமடைந்து 3ஆம் வீட்டில் இருக்கிறதுன்றது வந்துட்டு உங்களுடைய கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக சில பல சங்கடங்கள் வரலாம். அதாவது நீங்கள் சொல்கிற விஷயம் இன்னொருத்தங்களுக்கு சரியாக புரியாது. அதே மாதிரி அவங்க சொல்கிறத நீங்கள் சரியாக எடுத்துக்காமல் மனஸ்தாபம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். நண்பர்களோடு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு மற்றபடி கேஷுவலான ஆட்கள் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக தொழில் முயற்சிகள்லாம் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்து இந்த மாதத்தில் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லக்னாதிபதி 3ல் வக்கரம் அடைஞ்சிருக்கனால சகோதர சகோதரிகளால் சில எதிர்பாராத மன கஷ்டங்கள் ஏற்படலாம். ஜென்மத்தில் உள்ள ராகுவும் 7ஆம் இடமான சப்தமத்தில் உள்ள கேதுவும் திருமண உறவுகளில் பலவித சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. கடந்த மாதங்கள்லையும் மீனராசி லக்னக்காரங்க நிறைய அனுபவிச்சாங்க. இந்த மாதமும் அந்த அமைப்பு அப்படியே தொடர்ச்சியாக தான் இருக்குது. உங்களுடைய லக்னாதிபதி, அதாவது மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ராசிநாதன் குரு வக்கரமாக இருக்கார் இல்லையா? இந்த குரு வக்கர நிவர்த்தி அடைகிற வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பொறுமை அப்படின்றது அவசியம்.
எந்த சண்டையோ அல்லது பிரச்சனையோ அல்லது மன கஷ்டங்களோ வந்தாலும் அதை வந்து சரி அப்புறம் பார்த்துக்கலாம், சரி இப்போ அதுக்கு எந்த முடிவு எடுக்க வேண்டாம் அப்படின்ற எண்ணத்தில் தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. அஷ்டமாதிபதி சுக்கிரன் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறது. தொழிலில் சிறு சிறு எதிர்பாராத திருப்பங்கள் வரும். ஒரு புது வாய்ப்பு வரலாம், ஒரு புது நபர்கள் கூட சேர்ந்து தொழில் பண்ணுற மாதிரி வரலாம், வேலை பார்க்குற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாற்றலாகலாம். இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு திடீர் மாற்றம் ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் 5ஆம் இடமான கடகத்தில் நீச்சமாக இருக்காருங்க. 7ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிலை அடைகிறாரு. ஸோ குடும்பத்தில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அல்லது யாருக்காவது ஏதோ ஒரு மனவேதனை அல்லது சங்கடம், அதுக்காக நீங்கள்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. 7ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளால் நல்ல வளர்ச்சி, குழந்தைகளால் முன்னேற்றம், வளர்ச்சி, குழந்தைகளுக்கான ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். இந்த ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்க, ஜோதிடம், அட்வைஸ், ஆடிட்டிங், இந்த மாதிரி டேக்ஸ் ஃபைல் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரியான ஆஃபீஸ் ரிலேட்டட் ஒர்க்கு எது செய்கிறதாக இருந்தாலும் நீங்கள் வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் செய்யுங்க. புதுசாக எந்த முயற்சிகளும் வேண்டாம். ஏதாவது பெருசாக இதில் வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கடை மாதிரி எடுத்து பண்ணலாம் அப்படின்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா கூட கொஞ்சம் யோசித்து தள்ளி போட்டு பிப்ரவரிக்கு மேலே பண்ணுங்கள். இப்போதைக்கு அதை செய்ய வேண்டாம். கல்வி நல்லா சிறப்பாக இருக்கும். என்ட்ரன்ஸ் படிக்கிறவங்களா இருந்தாலும், ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும், உயர்கல்வி படிக்கிற நிலையில் இருந்தாலும் கல்வி நிலை நல்லாயிருக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு சங்கடங்கள் அப்பப்போ வந்து போகும். கீழே விழுறது, சளி பிடிச்சிக்கிறது, ஒரு டாக்டர்கிட்ட போய் ஊசி போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். 10க்குரிய குரு பகவான் 10க்கு 6ஆம் இடமான ரிஷபத்தில் வக்ரம் அடைஞ்சிருக்கிறது. வேலை விஷயங்களில் அதிக கவனம் வேணும். புதுசாக தொழில் தொடங்குறதும் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே கொஞ்சம் கவனத்தோட செயல்படணும். புதுசாக தொடங்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இருக்கிறத வந்து கொண்டு போய்க்கிறது நல்லது. நீண்ட தூர பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தாரோடு இருந்த சச்சரவுகள், அதாவது குடும்பத்தார்னா மனைவி இல்லை, மற்ற குடும்பத்தார், தாய் தந்தை, சகோதரர்கள், பிள்ளைகள், இந்த மாதிரி இருக்கிறவங்களோட இருந்த சச்சரவுகள் நீங்கும். கணவன் மனைவி உறவுகளை நான் முன்னமே சொன்னேன். இந்த கேது ராகுவோட அமைப்பு பாதிப்பு இருக்கனால விட்டு கொடுத்து போகிறதும் அமைதியாக ஒதுங்கி போகிறதும், பிரச்சனை போயிட்டுருக்குன்னா அதை தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணாமல் கொஞ்ச நாள் தள்ளி போட முயற்சி பண்ணுறதும் நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் கவனம், எச்சரிக்கை. குறிப்பாக தந்தை வழி சொந்தத்துக்கு கூட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கம், கோர்ட்டு கேஸ் ஏதாவது போயிட்டு இருந்தால் அந்த விஷயத்தில் அவசர முடிவுகளை இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம், தள்ளி போடுறதே நல்லது. அதாவது கேஸ் வாபஸ் வாங்குறதோ புதுசாக கேஸ் கொடுக்கறதோ எதாக இருந்தாலும் இந்த மாதத்தில் செய்ய வேண்டாம். மற்றபடி கடன் தொல்லைகளால் பாதிப்பு, எதிரிகளால் தொல்லை, இதெல்லாமே கண்டிப்பாக குறையும்.
விரயச்சனியாக போயிட்டுருக்கனால அப்பப்போ செலவுகள் வருங்க. அது இந்த மாதமும் வந்து அது வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் பொருளாதார வளர்ச்சின்றது ஓரளவுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லை. ஏன்னா லாபஸ்தானாதிபதி ஒரு வகையில் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட பலமடைகிறார் இல்லையா, அதனால உங்களுக்கு கையில் காசு பணத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த செலவுகளை சரி கட்டி ஓரளவுக்கு நல்லா கொண்டு போகும். இந்த மாதம் ஒன்றும் பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் எக்ஸ்ட்ரா நடக்குது, அவ்வளோதான். கணவன் மனைவி உறவுகள் மட்டும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்பயும் போல் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பேசுங்க, துடுக்குத்தனமாக பேசக்கூடாது. சரிங்களா? எந்த விஷயத்துக்கும் எடுத்தமா கவுத்தமான முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ உங்கள் வீட்டிலலாம் சொல்லி அதை பிரச்சனையை பெருசாக்குனீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் ஒரு பாதிப்பை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஸோ இந்த மாதம் ஓகே தான், ஒன்றும் மோசம் கிடையாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிரதோஷ சிவபெருமான் நந்திகேஸ்வரர். அனுகூலமான எண்கள் 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் சந்தனம். அனுகூலமான திசைகள் வடகிழக்கு மற்றும் வடக்கு திசை. நேயர்களே, இந்த பலன்கள் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் ஒத்து போச்சுன்றதை இந்த கமெண்ட்ல எழுதுங்க. இதுவரை நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவையான விஷயம் சொல்லாமல் விட்டுருந்தா அதையும் கமெண்ட்ஸில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். ரெகுலராக நம்மளோட பதிவுகளை பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்கள்? உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.